ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்நாளிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் நடத்தும் இருபத்தி ஒரு நாட்கள் உபவாச ஜெபம். இன்றைக்கான தலைப்பு கோணலானங்களை செவ்வையாக்கி நடத்தும்படி தியானித்து நாம் ஜெபிக்க போகிறோம். இன்றைக்கான தியான வசனம் நான் வாசிக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், நான் உனக்கு முன்னே போய் கோணலானங்களை செவ்வையாக்குவேன். அதே முதல் வசனத்தில் நாம் வாசிப்போமானால், கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டைகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல்களை பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலது கையை பிடித்து கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானங்களை செவ்வையாக்குவேன். உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கும் வெண்கல கதவுகளை ஒடித்து இரும்பு தார்ப்பார்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உன்னை நான் தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். முதல் நாளிலே கர்த்தர் முன்னே போனால் தடைகளை நீக்கி போடுவார் என்று ஜெபித்தோம். இரண்டாவது நாளிலே கர்த்தர் முன்னே போனால் கோணலானங்களை செவ்வையாக்குவார் என்று நாம் தியானிக்க போகிறோம். கோணல் என்றால் என்ன? நேர்மையற்ற வாழ்க்கை வாழ்வது கோணலான காரியம். உண்மையற்ற வாழ்க்கை வாழ்வது கோணலான காரியம். விட முடியாத பாவ பழக்கங்கள், அசுத்தமான பாதையில் நடப்பது, மதுபானம் போத பழக்கங்களுக்கு அடிமையாவது, தண்டலமாய் வாழ்வது, நம்முடைய நேரத்தை வீணடிக்குவது, நம் வாழ்க்கை முறைகளை மாற்றுவது, நாம் சிந்தனைகளை திசை திருப்புவது, இப்படிப்பட்ட கோணலான வழிகளை கர்த்தர் முன்னே சென்று கோணலா செவ்வையாக்க வல்லவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் கரடானவர்களை சமமாக்குவார், பள்ளங்களை எல்லாம் நிரப்புவார், வெண்கல கதவுகளை உடைப்பார், இரும்பு தார்ப்பார்களை முறிப்பார், ஒளிப்பிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை உங்களுக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. சோத்திரிக்கிற ராஜா. ஒன்னு யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்கிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டதின் நோக்கமே பிசாசின் கிரிகளை அழிக்கும்படியாகத்தான் அவர் வெளிப்பட்டிருக்கிறார். ஏசாயா இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்கிறது, தி லிவிதான் என்ற நீண்ட பாம்பை, லிவிதான் என்ற கோணலான சர்பத்தை, கடிதும் பெரிதும் பலத்துதமான நமது பட்டயத்தை தண்டி பட்டயத்தால் தண்டிப்பார் என்று சொல்கிறார். எனக்கு அன்பான அன்பான சகோதர சகோதரிகளே, அவருடைய நம்முடைய வாழ்க்கையிலே கோணலாய் இருக்கிற எல்லா பிரச்சனைகளை கர்த்தர் நாளிலே செவ்வையாய் மாற்றப் போகிறார். இந்த பிசாசின் கிரிகளை நம்முடைய கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறது. காணக்கூடாதபடி நம்முடைய கண்களை குருடாக்கி வைக்கிறது. நல்ல காரியங்களை செய்யக்கூடாதபடி தடுத்து போடுகிறது. ஆசீர்வாதங்களை பெறக்கூடாதபடி தாமதம் செய்கிறது. சுலபமான காரியங்களை கடினப்படுத்துகிறது. ஆனால் கர்த்தர் நமக்கு முன்னே சென்று எல்லாம் கோணலானங்களை செவ்வையாய் மாற்றுவார். நாம் கண்களை மூடி இந்த நாளிலே ஜெபிக்க போகிறோம். கோணலானங்களை செவ்வையாய் மாற்றுகிறவரே உம்மை துதிக்கிற ராஜா ஸ்தோத்திரம். வெண்கல கதவுகளை உடைக்கிறவரே உம்மை துதிக்கிற ராஜா ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரிக்கிற ராஜா. எங்கள் வழிகாட்டியே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மேக ஸ்தம்பமே உமக்கு ஸ்தோத்திரம். சோ எங்களை செம்மையாய் நடத்துகிறவரே ஸ்தோத்திர கர்ப்பா. எங்களுக்கென்று நீ ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற அப்பா அந்த நித்திய நித்தியம் கானானை நாங்கள் சுதந்திரத்துக்கு போகிறதுக்காக நன்றியோடு துடிக்கிற ராஜா. ஓ கர்த்தாவே அப்பா, எங்கள் சிறையிருப்பு எல்லாம் நீ மாற்றி போடுகிறவரே உமக்கு நன்றி ராஜா. எல்லாம் கோணலானங்களை செவ்வியாய் மாற்றுகிறவரே ஸ்தோத்திரம். எல்லாம் தடைகளை நீக்கி போடுகிறவரே ஸ்தோத்திரம். உடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் வீச பண்ணுகிறவரே ஸ்தோத்திரிக்கிற ராஜா. உம்மையே நாங்கள் நோக்கி பார்க்கிற ராஜா. ஓ ஆவியானவரே ஸ்தோத்திரம். உம்முடைய பாதத்திலே எங்களை தாழ்த்துகிற ராஜா ஸ்தோத்திரம். உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், என்னை கீழாக மேல் மேலாவாய் சொன்ன தேவனே அப்பா, உம் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய பாதத்திலே எங்களை தாழ்த்துகிற ராஜா. நானே உன் பரிகாரி, நான் உனக்கு முன்பாக சென்று எல்லாம் கோணலான கோணலானங்களை செவ்வையாய் மாற்றுவேன் என்று சொன்னீர ராஜா. நீர் எங்களுக்கென்று என்னென்ன ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிற ராஜா, எல்லா ஆசீர்வாதங்களையும் நாங்கள் சுதந்திரிக்கொள்ள கிருபை செய்யுங்க ராஜா ஸ்தோத்திரம். எல்லாம் மறைவான கண்ணிகள், ரகசிய ஆலோசனைகள், மந்திரங்கள், மந்திரவாதிகள், மாந்திரிக கிரிகள் இயேசு நாமத்தில் செழுந்து போக முடியாது செபிக்கிற ராஜா. உம்முடைய பாதத்திலே எங்களை தாழ்த்துகிற ராஜா. உம்முடைய திருக்கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிற ராஜா. தொடர்ந்து உம்முடைய தேவகரம் எங்களோடு இருக்கட்டும். தாய் தடுமை செபிக்கிறேன் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.